உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் எல்ஐசி மற்றும் ஸ்டார் ஹெல்த் ஆலோசகர் SURESHKUMAR. ஸ்டார் ஹெல்த் கேள்வியும் பதிலும் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கேள்வி எண் 4. சார், நான் ஸ்டார் ஹெல்த் பாலிசி எடுக்கலாம்னு இருக்கேன். எங்களுக்கு இப்போ ரீசண்டாக தான் மேரேஜ் ஆகிருக்கு. என்னோட மனைவி கர்ப்பமான பிறகு பாலிசியில் அதற்கான டெலிவரி எக்ஸ்பென்சஸ், அதாவது மகப்பேறு செலவுகள், அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு கிளைம் கிடைக்குமா? இதுதான் கேள்வி. அன்பு நண்பர்களே, பதில்: பெரும்பாலான ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டங்களில் பாலிசி எடுத்து 24 மாதங்கள் கழித்து டெலிவரி எக்ஸ்பென்சஸ் வந்தால் கிளைம் கொடுக்குறாங்க. 24 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வேளை பேபி டெலிவரின்னு சொன்னால் கிளைம் கிடையாது. அதே மாதிரி ஒரே ஒரு ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டத்தில் மட்டும் பாலிசியினுடைய மதிப்பின் அடிப்படையில் பாலிசி ஸ்டார்ட் ஆகி 12 மாதங்கள் கழித்தே டெலிவரி எக்ஸ்பென்சஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த பாலிசி பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் ஸ்டார் ஹெல்த் கேள்வியும் பதிலும் தொடரின் அடுத்த கேள்வியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.